அப்பனான கொம்பு மாடசாமி வந்து இந்த இடத்திலே வந்து அழகாய் பிறந்திருக்க,
ஆமா ஆமா, கோபத்தோட பிறந்திருக்காரு.
ஆம், அவருடைய உடம்பு தலை வேறு உடம்பு வேறு இருந்தவர்க்கு மாட்டு தலையை பொருத்தியதாலே கொம்பு மாடன் என்ற பெயரையும் பெறுகின்றார்.
ஆமா, கொம்பு மாடசாமி. ஆமா ஆமா
அதை பார்த்த பார்வதி ஈஸ்வரி அம்மாள் மனம் தாங்காது அங்கே கோப கடல் அங்கே கொப்பளித்து ஆங்கார கோபத்தோடு சாந்த குணமாயிருந்த ஈஸ்வரி அம்மாள் விரிசடையுமாக வடக்கேதானோ விழுந்த சட கடகடலோ
ஆமா ஆமா, அப்படி கொப்பளித்து ஆங்கார கோபம் கொண்டு இம்மாள். ஆமா,
அம்மா எங்க எங்க வாராளே நல்லதொரு அம்பிகையா வாராளம்மா வாராளே துர்க்கையம்மா வாராளே வடகடந்து அம்மா வடகடந்து வாராளே பணமருள வாராளே கேட்டவரம் தரணும் என்று தாயும் நல்ல மகனுமாக தாயோ நல்ல மகனோ மகனே நானே வாரா துர்க்கையம்மா மகனோ மகன. தாய் பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாம் நல்லா கொலை ஓடுங்க மங்களகரமா.
நம் தாயான துர்க்கை அம்மாளோடு எங்கே எங்கே வாரான் அப்பா.
போற போற சாமி என்ன சொல்றது போற.
பிறந்தா அப்படி என்ன நான் பொன் மகன் பொன் மாடனாக தெரிஞ்சிருப்பேன்.
ஆமா
ம் சொல்ல மாட்டானே.
ஆ வருது வருது, என்னத்த வருது?
அழகு சொரூபமான பொண்ணு மாடன் தங்க நிறமான மேனியானது மாறி பொண்ணு மாட வாரான் அப்பா.
ஆமா
பொண்ணு மாட வாரான் அப்பா. கொப்பு மாட வாரான் அப்பா. அழகான மேனியா பொண்ணு மாட கூட கொப்பு மாட கூட மகருந்து வாரானப்பா இருந்த பயணம் வடகருந்த வாரானப்பா பொண்ணு மாட கூட கொப்பு மாட கூட தளவாய் மாட கூட மரத்தி கூட துர்க்கையம்மா கூட இருந்து பயணம் காசி நாகதாய் மதுரை நாகதாய் பாரம் கொண்டு திருமங்கால பாதை அங்கிருந்து பயணம் அம்மா சமுத்திரம் பாவ கடந்து வாரான் அங்கிருந்து பயணம் குற்றாலத்துல வேட்டும் நம்முடைய பொண்ணு மாட பொண்ணு மாட மாடத்தி துர்க்கை அம்மா மாத கை அப்பா பொண்ணு இருந்தே பயணம் கோவிந்தானே சந்தோஷமா வாரான் கோவிந்தனை மோகம் வாரான் தோற விளக்கு கோலம் விளக்கு மகிழ்ச்சியோட வாரான் இருந்து பயணம் எங்க எங்கே வாரான் ஆறு ஆறே தெய்வங்களோ இருபத்தோரு தெய்வங்களோ கூட வாரான் இருந்து பயணம் அது வாசக்கோட்டை தானே முகாமா திரும்பி வாரா இருந்து பயணம் அழகு நாச்சியாபுரம் தானே நாச்சியாபுரம் மேலழகு நாச்சியாபுரம் நன்னகரத்திற்கு வந்த அப்பனான கொங்கு மாடசாமி, பொண்ணு மாடசாமி, தளவாய் மாடசாமி, தளவாய் மாடத்தி, பார்வதி ஈஸ்வரி துர்க்கையம்மாளோடு
ஆமா ஆமா, அதோட சேர்ந்து உரகா பிடி மாடனோட,
உறங்கா பிடிமாடனோட
ஆமா, புளிக்காட்டு மாட சாமியோட ஆகாச மாடசாமி வேணும்.
உய்காட்டு உயிர்காட்டு மாடனோடு சீவலப்பரி மாடனோடு அங்கே ஐகோர்ட்டு மகாராசா பொண்ணு மாடன் அழகு பிள்ளையான கொம்பு மாடன் உறங்கா பின் மாடனோடு இருபத்தோர் தெய்வங்களோ அறுபத்தோர் கூற்றோமாக நின்று ஊரில் உள்ள மக்களோடு சேர்ந்து ஊருக்கு ஒரு புறத்திலே வடபுறத்திலே அப்பனான நம்ம கொம்பு மாடன் பொண்ணு மாடன்
ஆமா. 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 ஆமாம்மா. மாடனோடு நின்று ஆமா. ஆமாம்மா. ஆமா. ஆமா, சாமி விபூதியை கொடுத்து நிக்கட்டும்.
துர்க்கை அம்மாளோடு சேர்ந்து இருபத்தோர் தெய்வங்களோ அறுபத்தோர் கூற்றமாக நின்று உலகத்தில் உள்ள மக்களெல்லாம் காக்கும் கடவுளாக
சேர்ந்து நின்று கை எடுத்து கும்பிட்ட மக்களுக்கு எந்த ஒரு குறையும் மாறாமல், முள்ளு நல்ல முடியாமல்,
எந்த ஒரு குறையும் வாராமல், முடிந்த பூக்கள் வாடிடாமல், கொண்டை உலையாமல், கொண்டை பூக்கள் வாடிடாமல்,
கிளாஸில் இருக்கக்கூடிய தண்ணி வத்திடாமல்,
விக்கினங்கள் வாராமல், விதர்ப்பம் அது வந்துடாமல்,
எந்த ஒரு விதப்பம் அது வந்திடாமல்.
ஆனது போல் நான் தலைத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போல அன்னை சுற்றா முசியாமல் என்றென்றைக்கோ
ஆமாம்மா.
என்றென்றைக்கும்.
வாழையடி வாழையாக அப்பனான பொண்ணு மாடன் கொம்பு மாடன் துர்க்கையம்மாள் காத்து வருவார்.
சரி.
சாமி விபூதி கொடுக்கட்டும்.